ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு சிலருக்கு மட்டும் இந்த பதில். நிறைய பேர் வந்து குட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் சப்போர்ட்டிவாக பேசுகிறீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டு கொடுக்கணும் எப்போவுமே. அவங்களால நான் எதுவுமே சொல்லலை. இப்போ என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு குரூப் எப்படின்னா, நிறையா குரூப் இருக்குது. அதில் ஒரு குரூப், ஃபஸ்ட்டு குரூப் எப்படின்னா, உங்கள் அண்ணா லைஃபு, உங்கள் அண் உங்கள் அண்ணாவால் உங்கள் அண்ணி லைஃப் இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் மட்டும் ஹாப்பியாக இருக்கிறீங்கள, அதை போய் பாருங்க, சரி பண்ணுங்க, நீங்கள் மட்டும் ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஓ, எல்லோரோட லைஃபும் ஒரே மாதிரி எல்லாம் இருக்காது. இப்போ அஞ்சு விரல் ஒரே மாதிரி இருக்காது. அது மாதிரி ஒவ்வொருத்தரோட லைஃப் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் அதை எப்படி சொல்லணும்னா, உங்கள் அண்ணாவுக்கு புத்திமதி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் லைஃப்ல ஜாலியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அங்கே போய் பாருங்க காயத்ரி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. காயத்ரி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. எங்கள் அண்ணனை திருந்தி இருக்க சொல்றீங்க, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் சந்தோஷமா இருக்கிற இருக்கிறேன், நம்ம லைஃப் வேற, அவங்க லைஃப் வேற. ம் அதை புரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஒரு சில குரூப் என்னன்னா, ஏன் உங்க அம்மா வீட்டில் நீங்க இருக்கிறீங்க, நீங்க இருக்கிறதுனாலதான் அவங்களுக்குள்ள சண்டை வருது, அவங்க தனியா வாடகை வீட்டுல போய் வீடு வீடா கஷ்டப்படுறாங்க, அதனாலதான் அவங்களுக்கு சண்டை வருது. நீங்க வந்து வெளியில போயிட்டீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுல வந்து அவங்க இருந்தாங்கன்னா உங்க அம்மா வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, உங்க அம்மா சொல்றதை கேட்டு அவங்க கம்முன்னு இருப்பாங்க, கொஞ்சம் லைஃப் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லல. நீங்க என்ன சொல்லணும், இங்க நிறைய ஸ்பேஸ் இருக்குது வீட்டுல, இங்க வந்து ஒரு ரூம் போட்டு இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒத்துமையா இருங்கன்னு சொல்லி சொன்ன அதுவும் ஒரு சில வந்து நல்ல உள்ளவங்க கொண்டவங்க வந்து சொல்றீங்க. ஆஹ் பார்த்து சாப்பிடு போ, கோழிக்கு போட்டுரு. ஒரு சிலர் சொல்றீங்க எல்லாம் ஒத்துமையா இருங்கக்கா, இங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்றீங்களா இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லல. அதுல ஒரு குரூப் வந்து நான் கிளம்பி போயிட்டேன்னா நிம்மதியா இருப்பாங்க அவங்க சந்தோ. அதை எப்படி நீங்க சொல்ல வரீங்க? நான் இங்கிருந்து வீட்டை காலி பண்ணிட்டு போறதுக்கும் இப்ப நான் நான் ஃபர்ஸ்ட் வந்து எப்படி இருந்தேன் எங்க இருந்தேன் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்ப யூடியூப்ல என்ன நடக்குதோ அதை வச்சு நீங்க சொல்லக்கூடாது. நாங்களும் வாடகை வீட்டுலதான் இருந்தோம். அவங்க அப்பா நான் வாடகை வீட்டுல இருக்கும் போதெல்லாம் அவங்க இங்க வந்து இருக்கவே கிடையாது. எங்க அம்மா தனியா தான் இருந்தாங்க. அப்ப அவங்க கூட வந்து இருந்திருந்தாங்க, நான் வந்திருக்கவே மாட்டேன். அவங்க வரவே இல்லை. எங்க அம்மா தனியா ஒரு வருஷம் இருந்தாங்க. ஏமா ஒரு வருஷம் க தனியா தான் இருந்தாங்க. அப்பெல்லாம் அவங்க வந்து இருக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால சரி தனியாவே இருக்கிறாங்கன்ட்டு நாங்க வந்து இருக்கிறோம். இப்போ வந்து நீங்க உங்க அண்ணனுக்கு வந்து வந்து இருக்க சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க கிளம்புன்னு நான் கிளம்புறதுக்கு தயாரா இருக்கிறேன். இப்போ நீங்க கமெண்ட் பண்றவங்களும் சொல்றேன், நீங்க வந்து இளவரசனையும் காயத்ரி எங்க அண்ணனையும் அண்ணையும் கூட்டிட்டு வந்து நல்ல முறையா இங்க இருக்க வச்சிட்டீங்கன்னா நான் அப்பவே நான் கிளம்பிக்கிறேன். அந்த வேலையை நீங்க செய்வீங்களா?
நான் ஆட்டையும் மேய்ச்சி கட்டிட்டு ஸ்கூலுக்கும் போயிட்டு ஒரு வருஷம் இருந்தேன்.
ஆடு மாடும் பார்த்துட்டு, அப்ப மாடு இல்லை ஆடு இருந்துச்சு, ஆட்டையும் மேய்ச்சிட்டு ஸ்கூலுக்கும் போயிட்டு வந்துட்டு சமையலும் செஞ்சுட்டு இங்க பக்கத்து வீட்டுல வந்து சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணி உங்க அம்மா சமைக்கிறதே இல்லை, விசில் வர சத்தமே கேட்கறது இல்லை, சாப்பிட்றதே இல்லையாட்டுக்குது, டைம் இல்லைன்னு சமைக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்படி அந்த பொண்ணு வந்து ஏதாவது மாவு அரைச்சா கொடுக்கறது, சாப்பாடு செஞ்சா தக்காளி சாப்பாடு கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் ஃப்ரெண்டுங்கனால எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து வீக்லி ஒரு டைம் தான் எங்கள் அப்பா வர்றது, அதனால உங்கள் அம்மா தனியாக தான் இருக்கிறாங்க, பொக்குன்னு இருக்குது. அது வீடும் இவ்வளோ பெருசாக இருக்கிறதுக்கு அக்கம் பக்கத்தில் வீடும் இல்லாமல் இருக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் நான் வாடகை வீட்டிலேருந்து இங்கே வந்து நான் இருக்கிறேன். இப்போவும் அவங்க வர்ற நான் நீங்கள் கிளம்புங்க, இட வசதி இல்லை, நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் வந்து இருக்கிறோன்னு சொன்னால் நாங்கள் கிளம்பிக்குவோம். அவங்க அந்த தாட்டே அவங்களுக்கு துளி கூட இல்லை, இங்கே வந்து இருக்கணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு இல்லை. அவங்க இங்கே வரவும் மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. வீடு காலியாகவே கிடந்தாலும் நாங்கள் இங்கே வந்து குடியிருக்க மாட்டோம் இந்த ஊரில், நீலாமலையும் எனக்கு பிடிக்கல, டவரும் கிடைக்கிறதில்ல, இந்த ஊரே எங்களுக்கு வேண்டாம், ஒரு கடை வசதி இல்லை, பஸ் வசதி இல்லை, எதுவுமே இல்லை, ஏதாவது வாங்கணும்னா ரெண்டு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது, அதனால நாங்கள் இங்கே வரவே மாட்டோம்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
நீலாம்பாளையமும் பிடிக்கல.
அப்போ நாங்கள் காலி பண்ணிட்டு போயிட்டு இந்த வீடு சும்மா தான் கிடக்கணும். அப்போ நீங்கள் சொல்கிறவங்களாம் என்ன சொல்லுவீங்க? அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்கள் சொல்கிறத நான் தப்பாலாம் சொல்ல, நீங்கள் உடனே சொல்லிடுவீங்க, ஆ நல்லா சொன்னோம்னா இந்த பொண்ணு ஆகுனா வீடியோ போட்டுருது அவங்க அண்ணனை மாதிரி அப்படின்னு சொல்கிறீங்க. நான் தப்பாலாம் சொல்லலை, புரிஞ்சு நீங்கள் பேசணும். தனியாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து கூட துணையாக இருக்கிறோம். இப்போ அவங்க வந்து இருக்கிற அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்கிற மாதிரி நான் தான் விடமாட்டேன், நீங்கள் வாடகை வீட்லேயே கஷ்டப்படுங்க, சண்டை கட்டிட்டு அங்கேயே இருங்க அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கிரியேட் பண்ணி பேசக்கூடாது. அவங்க அப்படி சொல்லி வீடியோ போட்டிருந்தா கூட என் தங்கச்சி வந்து இருக்கிறதுனால தான் நாங்கள் அங்கே போய் இருக்க முடியாமல் இவ்வளோ கஷ்டப்படுற வாடகை வீட்டில் அப்படின்னு அவங்க ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா நீங்கள் பேசுறது கரெக்டு, நானும் போகாமல் இருந்தால் கரெக்டு. யாருமே இல்லாத வீட்டில் சும்மா காலியாக கிடக்கு, நான் ஏன் போய் வாடகை கொடுத்துருக்கணும்னு நான் வாடகையை மிச்சம் பண்ணிட்டு எங்கள் அம்மாவுக்கு துணையை நாங்கள் இங்கே இருக்கிறோம். அது உங்களுக்கு பொறுக்காம கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னா என்னங்க அர்த்தம்? நான் கிளம்பிட்டு அவங்க திருந்திடுவாங்க, ஒரே நாளில் சண்டை இல்லாமல் இருந்துக்குவாங்களா?
இல்ல வருமானம் வருமானம் ஒண்ணும் இருக்கிறது இல்ல, வாடகையும் கொடுத்துட்டு குழந்தைகளுக்கு ஒரு லட்ச ரூபாய் மாசம் இப்போ கம்பெனில சேர்த்து இருக்கிறீங்க.
ம் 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 நான் ஸ்கூல் ஃபீஸும் கட்டணும், அது கூட நான் வாடகை வீடு கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுத்துக்கிறேன்னு வைங்க. இப்போ எங்கள் அண்ணா எங்கள் அண்ணா அண்ணி வந்து இருந்துட்டு இங்கே இருந்தாங்கன்னா நாங்கள் சரி இட வசதியும் இல்லை, அவங்களும் அவங்க இங்கே தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் காலி பண்ணிட்டு போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு எங்க இருக்குது இப்போ?
அவங்க வரவே மாட்டேன்னு சொல்கிறவங்கள நம்ம என்ன பண்ணுறது?
சரி இரு, நான் நான் ஸ்கூலுக்கு போயிட்டுனா நீ ஆட்டை பிடிச்சிட்டு வந்து தண்ணி காமிச்சு கட்டி மா நான் மீட்டிங் போயிட்டு எட்டு மணிக்கு வரேன். வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு மூணு நாள் கூட மீட்டிங் வைக்கிறாங்க தொடர்ந்து. நீ வந்து எல்லாமே பார்த்துக்கிற, குழந்தைகள் ரெண்டை வச்சுட்டு ஆடு மாட்டுகளையும் கவனிச்சு எல்லாம் பண்றாங்க. அவங்க வந்து ஆடு மாட்டு பார்ப்பாங்களா? அவங்களுக்கு அந்த அனுபவமே இல்லை.
ம் ஆடு மாடெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அப்புறம் இன்னொன்று அவங்க வரவே மாட்டேன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் முக்கிய காரணமே, வேற எந்த காரணமே கிடையாது. அவங்க இந்த ஊருக்கு நாங்கள் வரமாட்டோம், இங்கெல்லாம் வந்து குடியிருக்க மாட்டோம், எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சொல் அப்படி வரமாட்டேன்னு சொல்கிறவங்கள நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் சொல்கிறீங்க வாடகை வீட்டில் கஷ்டப்படுறாங்க, சண்டை கட்டிக்கிறாங்க, இங்கே வர சொல்லுங்க வர சொல்லுங்க, அவங்க வந்தா தானே. நீங்கள் சொல்கிறவங்கெல்லாம் போய் அவங்களுக்கு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வந்து இருக்க வச்சுக்குங்க. இல்லைன்னா எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போய் எங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்கோங்க.
வாங்க கிளம்பி வாங்க, கிளம்பி முருகாண்டாம்பாளையம் போங்க, போய் அட்வைஸ் பண்ணி கொடு, லாரியில பொருளை போட்டு கொண்டு வந்து இறக்கி விட்டு போட்டு போங்க. நாங்கள் வேண்டாம்னு சொல்லல.
ஆ அப்படி கொண்டாந்து விட்டுட்டீங்கன்னா நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு சரி நல்ல முறையாக சந்தோஷமா இருக்கட்டுன்ட்டு நான் போய் வாடகை வீட்டில் இருந்துக்குவேன்.
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலியில நடக்கிற மேட்டரெல்லாம் நாம கண் சும்மா அக்கட்ட இருந்து சும்மா வீடியோ பார்த்தெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது.
நீங்கள் வந்து நல்லா தான் வீடியோ பார்த்துட்டு இப்படி சண்டை கட்டிக்கிறாங்க, நீங்கள் கூட இருக்க வைங்க, நீங்க அக்கட்ட அக்கா வெளியில போயிட்டு அவங்கள வந்து இருக்க சொல்லாமல கொஞ்சம் திருந்தி இருப்பார்ல, அம்மா இருக்கிறனால திட்டி இருக்க வைப்பாங்களா அப்படின்னு நல்லதுதான் சொல்றீங்க, இல்லைன்னு சொல்லல. அவங்க வரவே மாட்டேன்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன, எப்படி நாங்க என்ன பண்றது? எனக்கு
ஒரு நாள் இன்னைக்கு நைட்டு இருடா, அட காலையில் வர ஒரு ரெண்டு நாளைக்கு எங்களோட இருடானா கூட இருக்க மாட்டேங்கிறானுங்களே நண்பர்களே.
ஆ ம் ம் இருக்க மாட்டேன்னு சொல்ற ஆளுகள் நாங்க என்ன பண்றது? இப்ப நான் எங்க பெரியம்மா வீட்டுல கூட நான் போய் இருப்பேன். ஆனா அவங்க இங்க வந்து இருக்க மாட்டாங்க, அவங்களும் இருக்க மாட்டாங்க. வீடும் காலியா கிடக்கும்னா அது வேஸ்டா தான், நான் சும்மா தான் கிடக்குது வெட்டியா வீடு. அதனால நாங்க இருக்கிறோம்.
அன்னைக்கு அன்னைக்கு கோயிலுக்கு வந்துட்டு காயத்ரி நீங்க ஊர்ல இருக்கிறீங்கன்னு உடனே அங்க ஒருத்தரும் இல்லாத வீட்டுக்கு நாங்க எதுக்குங்க போறதுன்னு ஸ்கூல்ல சொல்லிட்டு அப்படியே கிளம்புறாங்க. வந்து அப்படி கூட இருந்தாங்கன்னா கூட ரெண்டு நாளைக்கு என்னோட நல்லா இருக்கு.
ம் அப்படி வந்து அவங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் இப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருப்பாங்க, அப்புறம் கிளம்பி ஓடிடுவாங்க. அது நான் இருந்தா தான் இருப்பாங்க, நான் இல்லைன்னா அதுவும் இங்க வராம அப்படியே ஓடிடுறாங்க. அதனால நாங்க இங்க இருக்கிறோம். யாராவது ஒருத்தராவது இருந்து வீட்டை உபயோகப்படுத்திட்டு சொந்த அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தரா துணையா இருக்கிறோம். அதையும் சேர்ந்து நீங்க என்னதான் சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க சொல்ற கருத்தை வந்து கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. எங்க மாமியார் வீட்டுக்கு போங்க போங்க அப்படிங்கிறீங்க. மாமியார் வீட்டுல எல்லாம் இடம் இல்லைங்க, ஒரே வீடு தான், அவங்க மட்டும்தான் இருக்க முடியும்.
எம்போ இல்ல என்ற பொண்ணை வந்து எங்க வைக்கணும்னு எனக்கு தெரியாதா?
இது எத்தனை டைம் நான் சொல்றது?
நீ இங்க இருக்கவே வேண்டாம், நீ போயிரு நான் சொல்ல முடியுமா? இல்ல இங்க வந்து கூட இருக்கவே மாட்டேங்கிறவனை போய் வலுக்கட்டாயமா வாடா வாடான்னு அவன் இங்க எனக்கு ஒண்ணுமே நான் பிடிக்காதம்மா, அங்க வீடியோ போடுற வழி இல்ல, ஒரு நைட் தங்கி இருந்தாலும் எனக்கு அங்க போய் ஆயிரத்தி எட்டு ஒர்க் இருக்குதம்மா, இங்க இருந்துட்டு என்னமா ஒர்க் பண்றதுன்ட்டு போ போறேன்.
ம் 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 குழந்தைங்களா புடிச்சு கட்டி மிரட்டி உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறதுக்கு அவங்க ஒரு ஒரு யாருக்குமே இப்ப எனக்கு வாடகை வீட்டுல போய் இருக்கிற இருக்கிறதுக்கு பிடிக்காது, விருப்பமே இருக்காது. அது மாதிரி அவங்களுக்கு வந்து சொந்த வீட்டுல இங்க வந்து இருக்கிறதுக்கு பிடிக்கல, வாடகை வீட்டுல இருந்து பழகிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து
ஏ எலிவங்க தனிவங்கன்னு நான் நினைப்பேன், ஆனா அவன் நினைக்க மாட்டேங்கிறானே.
ஒரு சிலருக்கு எங்க இருந்து பழகுறாங்களோ அங்கதான் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நல்லதுக்கு தான் சொல்றீங்க, இல்லைன்னு நான் சொல்ல.
அவன்
நான் இப்பவே கிளம்பிக்கிறேன். அவங்கள வந்து சொல்றவங்க எல்லாம் போய் அவங்க வீட்டுல போய் பேசி ஜாமானத்தெல்லாம் கொண்டு வந்து இங்க நல்ல முறையா குடியிருக்க வைங்க. நிம்மதியா அவங்களும் சந்தோஷமா இருக்கட்டு, நானும் வாடகை வீட்டுல இருக்கணும், இல்லை எங்க பெரியம்மா வீட்டுல கூட நான் போய் இருந்துக்கிறேன், தப்பே கிடையாது. அப்படி பண்றவங்க இதையும் பண்ணுங்க. ஏன்னா எங்கனால முடியல, எவ்வளவோ டைம் சொல்லி பார்த்துட்டோம்.
ஏ பஸ் பஸ் வசதியும் இல்லாத ஒரு மார்க்கெட்டோ கடையும் இல்லாத ஊர்ல இருந்தே நாங்களும் முப்பது நாற்பது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அவங்க ஆனா அவன் வந்து கூட இருந்தான்னா அப்பப்ப நான் அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பேன்.
ஆனா வந்து ஆ
அவனை கண்ட்ரோல் பண்ணி அவனை வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத நான் நான் புத்தி மாதிரி சொல்லிட்டே இருப்பேன். அது அது நல்லதுதான் சொல்றீங்க, ஆனா அவனை ஏத்துக்கோணுங்கள ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களே.
ம் ம் அதுவும் இல்லாம நம்ம படிக்கிற காலமெல்லாம் வேற. நாங்கெல்லாம் ஸ்கூல் போகும்போது கொளப்பலூர் தனியா சைக்கிள்லயே போயிட்டு வருவோம். இந்த காலத்துல அப்படி குழந்தைகளை அனுப்ப முடியுமா? அவ்வளவு தூரம் மூணு கிலோமீட்டர் அனுப்ப முடியுமா? காட்டு வழி, அதுவும் வீடெல்லாம் அதிகமா இருக்காது. நாங்க படிக்கும் போதெல்லாம் போயிட்டு ஏழு மணிக்கு கூட வருவோம் நைட்டு, ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு. அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் வந்து வந்து டெய்லியும் கூட்டிட்டு வருவேன்ல நான் உன்னைய.
ஆஹ் அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காலத்துல எல்லாம் அப்படி அனுப்பவே முடியாதுங்க. சைக்கிள்ல எல்லாம் அப்படி அனுப்ப முடியாது. அது வாகனமெல்லாம் பெ பெருகிருச்சு. குழந்தைங்களால நம்ம மெயின் ரோட்ல அனுப்புறதே வந்து பயம். இப்பெல்லாம் அப்படி பண்ணவே முடியாது.
ஒரு நாள் நான் உன்னை கூப்பிடுற கல்லுமடையில் வந்து ஒரு ஆள் குடிச்சு போட்டு நீ பயந்துட்டு ஓடியா இல்லையா?
ம் ம் அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். உங்க அண்ணா அண்ணி வந்து இருக்க சொல்லுங்க, நீங்க வீட்டை காலி பண்ணிட்டு போங்கன்னு சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நீங்க சொல்றவங்க புத்திமதி சொல்லி அவங்களை நல்ல முறையா கொண்டு வந்து குடி வைங்க. நான் அப்பவே கிளம்பி போய்க்கிறேன், ஓகேங்களா? அதை செய்ய முடிஞ்சா இதை சொல்லுங்க, அதை செய்ய முடியாது அப்படின்னா இதையும் சொல்லாதீங்க. ஏன்னா நான் பல வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், வந்து இருங்க இருங்க இருங்க. நான் என் ஆராதனா பிறந்ததுல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப ஆராதனாக்கு அஞ்சு வயசாச்சு, இன்னும் வரல. அவங்க வரவே மாட்டேன்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. அதுக்கு மேல அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பண்ண முடியாது ஒருத்தரை. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, மாமியார் வீட்டில் போய் இருங்க இருங்கன்னா மாமியார் வீட்டிலலாம் இடம் இல்லை, ஒரே ஒருத்தர் தான் இருக்க முடியும், ஒரு ஃபேமிலி தான் இருக்க முடியும். ஒன்றும் அவங்க ஒன்றும் பெரிய வீடெல்லாம் கட்டி வைக்கல. அதுவும் இல்லாமல் அதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருங்க அப்படின்னாலும் சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இருப்பீங்க. அதனால சொல்லிடுறேன், அவங்கெல்லாம் அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க தனியாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்க வந்து வாடகை வீட்டில் போய் இருந்துக்குங்க அப்படின்னு அவங்களே ஓப்பனாக சொல்லுவாங்க. போய் இருந்துக்குங்க சாமி, எங்கடா எங்கள் கூடலாம் இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க. சரி, புரியுதா உங்களுக்கு? அதனால அங்கெல்லாம் போய் இருக்க முடியாது. நான் வாடகை வீட்டில் தான் இருந்தாகணும். வாடகையெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. இங்கே வீடு காலியாக இருக்கனால நான் இங்கே இருக்கிறேன்.
பேரன் பேத்தியும் பாதுகாப்பா பார்த்துட்டு மருமக மகனெல்லாம் வேலைக்கு போயிட்டு வரட்டு அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லை. பாப்பா பாப்பாவையும் வச்சிருக்க முடிய மாட்டாங்க. ஆனா
அது அது ரொம்ப பாங்காடு, அது வேற விஷயம். அங்கெல்லாம் போய் சுத்தமாகவே இருக்க முடியாது. ஸ்கூல் வசதி இல்லை, ஒரு எந்த வசதி. இங்கே எப்படின்னா இங்கே இங்கே விட ரெண்டு மூணு மடங்கு அங்கே அதிகம். கா மலை அடிவாரத்துலேயே வீடு இருக்கும். அங்கெல்லாம் இருக்கவே முடியாது யாருமே. காட்டு வேலைக்கு போயிட்டு வரவங்க காட்டு வேலைக்கு போயிட்டு வர்றவங்க மட்டும்தான் அங்கே இருக்க முடியும்.
அங்க யானை வருதுல்ல, யானையெல்லாம் வருதுல்ல.
குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு அங்கேயே இருக்கிறவங்கெல்லாம் இப்போ காலி பண்ணிட்டு நிறைய பேர் வாடகை வீட்டுக்கு போயிட்டாங்க ஸ்கூலில் சேர்த்துறதுக்காகவே. அதனால அங்கே இருக்க முடியாது.
உட்காந்துட்டு
இப்போ எங்கள் மாமியார் இருக்கிறது பங்களாபுதூரில். அங்கே எங்கள் பெரியம்மா வீடே எனக்கு இருக்குது, வேணுன்னா அங்கேயே போய் இருக்கலாம். நான் இங்கே தேவையாகத்தான் இருக்கிற. சொன்ன கமெண்ட் பண்ணவங்களுக்காக விளக்கம் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலேயும் புரியலைன்னா வச்சிரு, இதுக்கு மேலேயும் புரியலைன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. என்னால் வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வரல, என்னால் அவங்க வாடகை வீட்டுக்கு போய் கஷ்டப்படல, என்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் முடிஞ்ச அளவுக்கு அட்வைஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறேன், நல்ல புத்தி தான் சொல்கிறேன், சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தேன்னு சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்க அண்ணனுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட்டாக பேசுறீங்களா, உலகத்தில் யாருமே குடிக்கலையா, யாருமே அப்படி பண்ணலையான்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் என்ன ஆனால் உங்கள் அண்ணா குடிச்சிட்டு இப்படி வார்த்தை தப்பு தப்பாக பேசுறாரு, அதுக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது வந்து
குடி வெறியில அவன் குடிச்சிட்டு குடி வெறியில கண்டதெல்லாம் பேசுனா அவன் வீடியோ எடுக்க வேணாம்னு நாங்க பல முறை சொல்லியாச்சு.
இது அது வந்து தப்புன்னு தான் நானே சொல்கிறேன், நூறு சதவீதம் தப்புன்னு தான் சொல்கிறேன். நானும் புத்திமதி சொன்னேன், இப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லியாச்சு. அதை வந்து நான் கரெக்டு, எங்கள் அண்ணா ஒன்று தான் வார்த்தை பேசுகிறாங்களா வேற யாரும் பேசலையானாலும் நான் நியாயப்படுத்தவெல்லாம் இல்லை, சரிங்களா?
காலையில எந்திரிச்சு கேட்டா நான் எங்க பேசுனேன், ஐயோ நான் அப்படி பேசுனா, ஐயோ நான் அப்படி பேசுனேன் அப்படிங்கிற வீடியோ எடுக்க வேண்டாம்னாலுமே கேட்க மாட்டேங்கிற. நாங்க என்னதான் பண்ண முடியும்?
அதனால நானெல்லாம் வந்து தப்புனா தப்புன்னு தான் சொல்கிறேன். கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் தப்புனா தப்புன்னு தான் சொல்லுவேன். வார்த்தை பேசுறது பொம்பளை வந்து கை நீட்டி அடிக்கிறது குடிக்கிறது எல்லாமே தப்புன்னு தான் நானும் சொல்கிறேன். அது பண்ண வேணாம்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
போதுமா
சரிங்களா? த கரெக்டுனால நான் சொல்ல வரல. ரொம்ப ஒரு மாதிரி வல்கரா குடிகார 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 குடிகாரன்னு நார்மலாக வீடியோ போட்டால் கூட அதில் வந்து சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்காகத்தான் நான் சொல்லியிருந்தேன்.
தண்ணி வேஸ்ட் பண்ணாத.
என்னமோ உலகத்துலேயே யாரும் குடிக்காத மாதிரி நீங்கள் பேசுறீங்கன்னு அவங்களுக்காக மட்டும்தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நல்ல வீடியோ போடும்போது கூட இவங்க கிடக்கிற குடிகார குடிகாரன் நீங்களே சொல்லி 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 எதுக்கு அப்படி சொல்கிறீங்க? இந்த மாதிரி தப்பாக வீடியோ போடும்போது சொல்லுங்க, நான் வேணான்னு சொல்ல. நார்மலாக போடும்போது கூட வந்து திட்டுறதுனால தான் யாருமே உலகத்தில் குடிக்கிறது இல்லையா, உங்கள் ஃபேமிலியிலலாம் யாரும் அப்படி யாரும் இல்லையா, தேவையில்லாமல் ஏன் பேசுறீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ரொம்ப மோசமாக பேசுனா சொல்லுவேன் அப்படி. மற்றபடி நியாயமாக பேசுகிறவங்களால நான் சொல்லவே மாட்டேன். யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். சரிங்களா? நான் நியாயமே படுத்தலை, நானும் நல்ல வழி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணங்கன்னு புத்திமதி தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
ம் புத்திமதி தான் நாங்களாம் சொல்லுவோம். சப்போர்ட் பண்ணி அவங்க கிடக்குறாங்க நீ பேசு நீ குடி அப்படின்னாலும் சொல்கிற ஆளுங்கெல்லாம் நாங்கள் இல்லை, நொந்து போய் கிடக்குறோம். சரிங்களா? இதுக்கு மேலே வந்து மாமியார் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறதோ வாடகை வீட்டுக்கு போயிருன்னு சொல்கிறதோ இதெல்லாம் பேசவே வேணாம். அப்படி பண்ணோன்னு நினச்சிங்கன்னா அவங்களை கூட்டிகிட்டு டைரெக்டாக இங்கே குடி வைங்க, நான் கிளம்பிக்கிறேன். அது வரைக்கும் தயவு செஞ்சு பேசாதே.
எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. நீங்க வந்து கூட்டிட்டு வந்தீங்க, சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷப்படுவோம் நாங்கள். அதை விட சந்தோஷம் எங்களுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
அப்படி திருந்தி சந்தோஷமா வாழ்ந்தாங்கன்னா போதுன்னு தான் நான்.
நானும் தினம்
நீங்கள் இவ்வளோ அக்கறைப்படும் போது நாங்கள் கூடவே இருக்கிற நாங்கள் அக்கறைப்பட மாட்டோமா?
நான் தினம் ஆதிரன் குட்டி பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பேன் நானு.
ம் சண்டை சண்டை இப்படி அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி கிடக்குறோம். நீங்கள் வேற, உங்களுக்கு பார்க்கறக்கு அப்படி தெரியும், அக்கறையே இல்லாமல் இவங்க வாட்டுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எங்கள் மனசு எங்களுக்கு தெரியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ.
அழுதுட்டு அழுது அழுது புலம்பிட்டு சோறு கூட திங்காத கிடப்பேன் நாங்க.
ம் ம் கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. புது சப்ஸ்கிரைபராக இருந்து கேட்டிருப்பீங்களோ என்னமோ தெரில. மாமியார் வீட்டுக்கு போங்க போங்க போங்க, நீங்கள் அங்கே போகிறக்கெல்லாம் வழி இல்லை, அதனால தான் இங்கே இருக்கிறேன். ஒன்றா வாடகை வீட்டுக்கு போகலாம், அது எங்கள் அண்ணா அண்ணி வந்து இங்கே இருந்தாங்கன்னா நான் போய்க்கிறேன். அது வரைக்கும் இல்லைன்னா நான் இங்கே தான் இருப்பேன். சரிங்களா? நீங்களாம் அதை கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதை விட சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்குமே நன்றி. நிறைய பேர் வந்து எங்கள் சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு நிறைய பேர் எங்கள் கூடவே இருக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் இதே மாதிரி தொடர்ந்து கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
என்ற கஷ்டத்தை மெயினா புரிஞ்சிருக்கிறாங்க, என்ற கஷ்டத்தை மெயினா புரிஞ்சிருக்கிறாங்க.
பாய்.
அன்பு சகோதரர்கள், அன்பு மனம் கொண்டவர்கள் எல்லாம் என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சிருக்கிறாங்க.
ம் ஆமாம், ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.